சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டு பன்மணி சரணம் இந்திரம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் காப்ப வந்து வர வர.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் வீடியோ இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க நம்ம எங்கே போயிட்டு வந்திருக்கோம்னு. ஆமாங்க, நம்ம பழனிக்கு தான் போயிட்டு வந்திருக்கோம். அதோட விலாக் தான் ஃபுல்லாக போட்டிருக்கேன் இன்றைக்கி. இது வந்து நான் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை போட்ட வீடியோ இன்றைக்கி தான் நான் அப்லோட் பண்ணுறேன். கூட்டம் வந்து சரியான கூட்டமாக இருக்குது பழனியில். எப்படி போகிறேன்ற போனேன்றதை ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வீட்டிலேருந்து நான் கிளம்புனேங்க. அதாவது மதுரை திருநகர்லேருந்து கிளம்புனேன். திருநகர் நம்ம ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். டோட்டலாக மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. நம்ம வீட்டிலேருந்து ஒரு நூற்றி பத்தொம்போது அந்த மாதிரி கிலோமீட்டர் இருக்கும். நேராக தனக்கங்குளம் ஊருக்குள்ளே போய் ஃபோர் வே பிடிச்சோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடுங்க. திண்டுக்கலுக்கு முன்னாடி சின்னாலப்பட்டியிலேருந்து கொஞ்சம் தள்ளி போனால் லெஃப்டில் ரோடு ஒரு பிரியும். அங்கேருந்து கட் பண்ணி உள்ளே போனால் ஒரே ரோடு தான். பழனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் எல்லாமே அந்த வழி தான் போவாங்க. நம்ம பஸ்ஸை ஃபாலோ பண்ணி போனாலே நம்மளுக்கு ஈஸியாக போயிடலாம், சரிங்களா? ஆனால் பழனிக்கு வந்து அந்த ரோடு ஃபோர் வேலேருந்து கட் ஆகும். அது வந்து நம்மளுக்கு சரியாக தெரியாது. சின்ன போர்டாக வச்சுருக்காங்க. அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்து போங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப சுற்ற வேண்டியிருக்கும். வழியில் பசிச்சு சரி போய் ஒரு பேக்கரியில் டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு அருணா பேக்கரின்னு ஒரு பேக்கரியில் போய் நம்ம டீ சாப்பிட்டுட்டு ஒரு மெது வடையும் சாப்பிட்டுட்டு அப்படியே திரும்பி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. குளிருக்கு டீ நல்லா இதமாக இருந்துச்சு. நாங்கள் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி கிளம்பிட்டோம். வெள்ளனே போனோம். ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போனோம். அதனால் ஸ்லோவாக தான் ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. ஒரு எண்பது நூறில் போனோம் அப்படின்னா ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ தான் நாங்கள் வாடிப்பட்டியே வந்திருக்கோம். வாடிப்பட்டிக்கிட்டே வந்திருக்கோம். அதுக்குள்ளேயே நல்லா சூரியன் வந்து நல்லா செம்ம ஒரு கிளைமேட்டாக வந்துருச்சு. அடித்த குளிருக்கும் இந்த வெயிலுக்கும் ரொம்ப செம்மையாக இருக்குது கிளைமேட்டு.
நல்லா இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. திண்டுக்கல் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மலைகளும் அதோட சுற்றி இருக்கிற தென்னை மர தோப்பு வேறு லெவலில் இருக்குங்க. அந்த இயற்கையான வாசம் செம்மையாக இருக்குது. நம்ம அந்த வழியில் வந்து சின்னலப்பட்டிக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் இருக்குது. அதையும் கிராஸ் பண்ணி நம்ம வெளியே வந்தாச்சு. இந்த இந்த இடம் தாங்க நான் சொன்னேன். இந்த இடம் வந்து போர்டு சின்னதாக போட்டிருக்காங்க, நம்மளை சரியாக தெரிய மாட்டுது. இந்த பக்கம் பழனி போகும் போக போகாது அப்படின்னு தெரிய மாட்டுது. அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்து கரெக்டாக வாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டியிருக்கும். ஓகே, இந்த ரோட்லேயே ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்க அப்படின்னா, நாலு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். உள்ளே வந்தீங்க அப்படின்னா பழனி கரூர் திண்டுக்கல்னு போட்டு ஒரு போ ஒரு போர்டு இருக்குங்க. அதை தாண்டின உடனே லெஃப்ட்டில் வந்து ரோடு பிரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பழனி ரோடு போர்டு போட்டிருப்பாங்க. நாங்கள் உள்ளே வந்துட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு பிளேஸு. என்னடா பிளேஸ் இதெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லையடா அப்படின்ற மாதிரி ஒரு கூலான பிளேஸாக இருந்துச்சு. இங்கே வந்து சின்ன ஒரு குழந்தை வேலப்பர் கோயில்னு ஒரு சின்ன கோயில் இருந்துச்சு மலை மேலே. சரி இன்னொரு நாள் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அது போக வர வழியில் என்னடா அது வரி வரியாக ஒரு வயக்காட்டை வெட்டி வச்சுருக்காங்கன்னு பார்த்தா, இல்லை அந்த பாட்டி கிட்ட கேட்டோம் என்ன பாட்டி செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தா சொல்கிறாங்க, நாங்கள் சின்ன வெங்காயம் வந்து நடுறோம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி ரைட்டு, நம்ம சின்ன வெங்காயம் நடுறது இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. பார்க்குறப்ப ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவங்க பாத்தி கட்டிக்க ஸ்டைலை பார்த்தாலே வேறு லெவலுங்க. பட்டையை கிளப்பிட்டாங்க. எல்லா பக்கமும் ஒரே சமமான அளவில் செம்மையாக பாத்தி கட்டியிருக்காங்க. இது எப்படி செஞ்சாங்கன்னே தெரில எனக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அந்த ஸ்கேலை வச்சு போட்ட கோடு மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லா பக்கமும் ஸ்ட்ரைட்டாக ஒரே மாதிரி இருக்குது. ஓகே, பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. நாங்கள் அந்த பாட்டிகிட்ட பாய் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி கொஞ்சம் தூரம் தான் அங்கே போனோம். நான் பழனி மலை நம்ம கண்ணில் பட்டுருச்சு. நாங்கள் பக்கத்தில் கேட்டுட்டு பழனி நகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்னு ஒரு போர்டு இருந்துச்சுங்க. அதை தாண்டின உடனே ஒரு லெஃப்டில் உள்ளே போனோம் அப்படின்னா நேராக இடும்பர் கோவில், இடும்பர் மலைக்கு கீழே அடிவாரத்தில் நம்ம நிற்போம் அந்த முக்கில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைட் திரும்பி போனோம் அப்படின்னா பழனி மலை அந்த முருகன் கோவில் அடிவாரத்துக்கு போயிடுவோம். ஓகே, இதான் அந்த இடும்பர் கோவில் முக்கு. இப்போ ரைட்டில் திரும்பி நேராக உள்ளே போனோம் அப்படின்னா பழனி மலைக்கு டேரெக்டாக போயிடலாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முருகன் வந்து எந்த ரூபத்தில் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரிஜினல் ரூபமே வந்து பாலதண்டாயுதபாணி, அதுதான் முழுவோட முழு பேர். ஆண்டி குளம் தான் இங்கே ஃபேமஸான ஒரு குளம் முருகனுக்கு. இங்கே ஆண்டியை வந்து தான் இங்கே முருகன் வந்து நின்றார். அதனால தான் தண்டாயுதபாணி, எந்த ஒரு இது இல்லாமல் திறந்துட்டு வந்து நின்றுருக்காரு. அதனால் வந்து தண்டாயுதபாணின்னு பேர் வச்சுருக்காங்க. காலைல இங்கே வண்டியை போட்டுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம்.
இது கார்த்திகை மாதம் அப்படின்றனால நான் வந்து இது கார்த்திகை மாதம், அதனால் கூட்டம் வந்து பயங்கரமான கூட்டங்க, சான்ஸே இல்லை. கூட்டம் பிச்சுக்கிருச்சு. ஐயோ என்னடா அவ்வளோ கூட்டத்தில் எப்படா போயிட்டு வர போகிறோன்னு நினச்சிட்டே இருந்தேன். சொன்ன மாதிரியே மேலே லேட்டாயிருச்சு. இருந்தாலும் சரி முன்னாடி யோசித்தேன், இவ்வளோ கூட்டமாக இருக்கடா என்னடா செய்ய போகிறோம் பார்த்தா ரோட்டில் போயிட்டுருக்கோம். கடைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடைகள், என்ன வேணுமோ வாங்கிக்கலாம் அந்த மாதிரி இருக்குங்க. எக்கச்சக்கமாக இருக்க கடைகள். பார்த்துட்டு வந்தோம். சரி நேராக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து ஒரு நா ஒரு நாலோ அஞ்சோ அலங்காரம் பண்ணுவான்னு நினைக்கிறேன். raja alangaram, அப்புறம் வந்து என்னது தண்டாயுதபாணி ஆண்டி ஆண்டி கோலம், அப்புறம் வந்து vaideegal alangaram, அப்புறம் வந்து பாலசுப் நாலு அலங்காரம், balasubramaniyar alangaram. இந்த நாலு அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த நாலு கோலத்துலேயே ஒரு கோலத்தில் பார்த்தா ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. கஷ்டத்தில் இருக்கவங்க அதெல்லாம் அவங்கள ஆண்டி கோலத்தில் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அப்போனா கஷ்டம் நீங்கி நம்ம ஃப்ரீயாயிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக வீடு கட்டுறவங்க, புதுசாக தொழில் தொடங்குறவங்க எல்லாமே raja alangaram பார்த்தோம் அப்படின்னா நல்லா சிறப்பாக வரும்னு சொல்கிறாங்க. ஓகே ரைட்டு, நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பழனியில் சுற்றி வர தேர் இந்த தேர் தான். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சரியான ஆப்பு ஒன்று வச்சுருந்தாங்க எங்களுக்கு. சரி வீடியோ எடுப்போன்னு வந்து பார்த்தா செல்லை வந்து மேலே அளவு பண்ணலைன்னு சொல்லிட்டாங்க. செம்மையாக போச்சுங்க. ஐயோயோ அள்ளு விட்டுருச்சு. அப்புறம் பார்த்தேன், சரி மேலேருந்து கீழே இறங்கி வரவன்ட்ட கேட்போம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். மேலே ரொம்ப செக் பண்ணலைங்க, அந்த அளவுக்குலாம் செக் பண்ணலை, நீங்கள் மறைச்சி கொண்டு போனால் கொண்டு போயிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து நான் என்ன செஞ்சோம், பேக்கில் வச்சு கொண்டு போனோம். அப்பப்போ லைட் லைட்டாக நான் எடுத்து வீடியோ எடுத்திருக்கேன், ரொம்ப ஃபுல்லாக எடுக்கல. இந்த பார்த்தீங்களா யாரும் செக்யூரிட்டி இல்லாத இடத்துல நின்று ஒரு வீடியோ சின்ன வீடியோ எடுத்துகிட்டு ஒரு மேலே போகிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கேங்க. அவ்வளோதான், ஜஸ்ட்டு ஆ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஓகே, நம்ம மேலே வந்தாச்சு. படிக்கட்டுக்கு ஏறுற பாதை தனியாக பிரிஞ்சு போகுது, யானை பாதையில் போகிற வழி தனியாக பிரிஞ்சு போகுது. நாங்கள் வந்து யானை பாதையில் போயிட்டு படிக்கட்டில் இறங்குவோன்னு சொல்லிட்டு ஏறினோம். அதனால் இப்போ யானை பாதையில் ஏறிட்டுருக்கோங்க. மலையில் குட்டி முருகன் மாதிரி ஒருத்தர் நடந்து போயிட்டு இருந்தாப்புல. சரி வீடியோ போகும்போது அவங்களும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ரைட்டு, இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா மேலேயே இடும்பர் கோவில் இருக்குது, பக்கத்தில் வந்து இடும்பர் மலை இருக்குது. சரிங்களா, அது வந்து இடும்பரோட மலை. இது வந்து இடும்பர் கோவில் வந்து முருகனுக்கு முருகன் கோவில் பழனி மலை மேலேயே இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சுக்கு காஃபி மாதிரி ஒன்று போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க.
செம்ம சூடாக இருந்துச்சு. அதையும் குடிச்சிட்டு அப்படியே நம்ம மேலே ஏறி கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கேரளாக்காரங்க ரொம்பவே வர்றாங்க. நம்ம சாமிகள், அதாவது ஐயப்ப சாமிகள் கூட்டம் வந்து இந்த கார்த்திகை மாதம் எப்பயும் வரும். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே பொதுவாகவே கேரளாக்காரங்க வந்து அதிகமாக வர்றாங்க. ஏன்னா பழனி சாமி வந்து கேரளா பார்த்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப நாட்டாக பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்தியோடு வந்து நம்ம கும்பிட்டு போகிறாங்க. ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே போயாச்சு. நம்ம எப்படியும் ஃப்ரீ டிக்கெட்டில் வந்து போகவே முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி சரி நூறுரூவா டிக்கெட் எடுத்து நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி முடிவு நூறுரூவா டிக்கெட் எடுத்துட்டோங்க. அதுக்கு பார்த்தா சரியான லைனு, செம்ம லைனுங்க. அதுக்கப்புறம் பார்த்து இப்போ வெளியே வந்துட்டேன். நூறுரூவா டிக்கெட்லேயும் நம்ம திருப்பதியில் மாதிரி கேட்டு போட்டு ஒரு ரூமில் உட்கார வச்சு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதிலே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு நாலு மணி நேரம் ஆச்சு நாங்கள் சாமி பார்க்கவேவும். சாமி பார்த்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு சும்மா அப்படியே ஃப்ரீயாக இருக்கப்போ ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கீழே இறங்குவோம் சொல்லிட்டு இறங்கிட்டோங்க. ஓகே, அப்படியே நம்மளே கொஞ்சம் முகத்தை காட்டுவோம்னு சொல்லிட்டு இறங்கி நான் முகத்தை காட்டிட்டேன். ஹாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்புவோம் சொல்லிட்டு அப்பா போவோம் அப்படின்னு சொல்லி கூட போயாச்சு. பார்த்தீங்கன்னா குரங்கு படு சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு மரத்தில். அதையும் பார்த்து ஒரு சின்ன வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கீழே இறங்கியாச்சுங்க.
நல்லா தெரியுது, ஊரே தெரியுது இங்கேருந்து.
இங்கேருந்து பார்த்தா மொத்த பழனி ஊரும் அப்படியே ஃபுல்லாக தெரியுது. தரமான ஒரு வியூவு. இப்படி நான் வீடியோ எடுத்து கீழே கொஞ்சம் கீழே இறங்கி வந்தேன்னா ஒரு ஐயர் ஒருத்தர் பார்த்துட்டாப்புல. பார்த்துட்டு தம்பி செல்லை கொடு அப்படின்ட்டாரு. சரி இல்லைங்க நான் வச்சுக்கிறேன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓகே, இப்போ பாதி தூரம் கீழே இறங்கியாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரோப் காரு, அப்புறம் விஞ்ச்சு, அதாவது ட்ரெயின் இருக்கு இல்லையா, ரெண்டுமே மேலே இருக்குது. ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. விஞ்ச் வந்து ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா நினைக்கிறேன். கீழே அடிவாரத்துக்கு இறங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பஞ்சாமிர்தம் வந்து இங்கே ஃபேமஸான ஒன்று வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு பார்த்தா சித்தநாதன் அந்த கடையில் பஞ்சாமிர்த கடையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்க. எங்கிட்ட அடித்து பிடிச்சி ரெண்டு டப்பா வாங்கிட்டேங்க. வீட்டுக்கு நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டப்பா வாங்கிட்டேன். சரி வாங்கிட்டு கிளம்புவோம் சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடைக்கு எத்தாப்புல தேவஸ்தானம் போர்டு ஒரு கடை வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தா கூட்டமே இல்லைங்க. இது என்ன, ஆனால் அதை சாப்பிட்டோம் அதே டேஸ்ட் தான் இருக்குது, இதை சாப்பிட்டோம் அதே டேஸ்ட் தான் இருக்குது. அந்த பேரை மட்டுமே வச்சு நல்லா வியாபாரம் பயணமாக ஓடுதுங்க. ஓகே, நல்லபடியாக வந்து நம்ம பழனி முருகனை தண்டாயுதபாணியை தரிசிச்சுட்டு இப்போ வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் பார்த்த கோலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து வைதிகால்னு ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. அந்த கோலத்தில் தான் நம்மளை காலை காட்சி அளித்தார்.
இங்கே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் விற்கிறதுக்கு ஒரு செல்லுக்கு வந்து அஞ்சு ரூபாங்க. பார்த்தீங்கன்னா எத்தனை செல்லு ஒரே இடத்துல இருக்குது. அதை வாங்கக்குள்ளேயும் பெரும்பாடாக இருக்கும். அது போக இங்கே பொறி வாங்கிட்டு சும்மா ஒரு கல்கண்டு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு நம்ம அப்படியே போகலான்னு பார்த்தோம். பார்த்தா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சா, சரி கொஞ்சம் தாகமாக இருந்துச்சு, ஒரு சர்பத்து குடிப்போம்னு சொல்லிட்டு சர்பத்து போட சொல்லி அதையும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ஓகே, சிஎஸ் சொல்லிவிட்டு அப்படியே குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சரி, போகிற வழியில் என்ன செய்வோம், கடை நிறையா இருந்துச்சுல, நம்ம பாப்பாவுக்கு வந்து ஒரு விளையாட்டு ஜாமான் ஏதாவது சின்னதாக வாங்கிட்டு போவோம். அதனால் வீட்லேயே சும்மாவே நிறையா கிடக்கு, இருந்தாலும் சின்ன சின்ன ரெண்டு ஜாமான் வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு அதை ரெண்டையும் வாங்கினோம். வாங்கிட்டு கடைகளில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாமான் கொட்டி கிடக்குங்க. சின்ன பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக நிறைய அள்ளிட்டு தான் போகணும், செலவு பயங்கரமாயிரும். ஓகே, பழனிமலை முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரோவரா கோஷத்தை போட்டு அப்படியே நம்ம போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பைக்கில் வந்தோம் அப்படின்னா மெதுவாக நம்ம அறுபதுலே அறுபது எண்பதுக்குள்ளே வந்தாலே போதும். நம்ம வர்றதுக்கு ரெண்டே முக்கால் மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் கண்டிப்பாக ஆயிரும். அதனால் நீங்கள் பொறுமையாகவே வாங்க. யாராச்சும் வர இருந்தால் ஈஸியாக வந்துடலாம். இதான் ரூட்டு. மதுரையிலேருந்து வந்தீங்க அப்படின்னா தனக்கங்குளம், திருநெல்வேலிலேருந்து வந்தால் தனக்கங்குளம், அப்புறம் திண்டுக்கல் பைபாஸ் பிடிச்ச ஒரே ரோடு தான், சல்லுன்னு வந்துடலாம். நம்ம புல்லட்டில் வந்து ஈஸியாக டக்குன்னு வந்தாச்சு. இப்போ அதே மாதிரி அப்படியே கிளம்பியாச்சுங்க. சரி, இடு இடும்பர் மலைக்கு ஒரு நாள் போவோம்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஒரு நாள் போவோம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நல்ல ஒரு ட்ரிப்புங்க, சூப்பரான ட்ரிப்பு. நான் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் எந்த வழியாக வந்தேன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பைபாஸில் நான் வரல. திண்டுக்கலுக்கு முன்னாடியே ஒட்டான்சத்திரம் தாண்டின உடனே செம்பட்டி ரோடு பிரியும், அந்த ரோட்டில் நான் வந்துட்டேன். அங்கிட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரோடு அமைப்பெலாம் நல்லா தான் இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க, அதனால் வந்து கொஞ்சம் பள்ளம் மேலாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து போய்க்கணும். இந்த சொன்னேன் இல்லையா, கன்னிவாடி பேரூராட்சி. நான் வந்து அந்த செம்பட்டி ரோடெலாம் வந்தேன். அந்த பக்கம் தான் அந்த கன்னிவாடி ஊர் இருக்குது. வந்து வந்தேன் அப்படின்னா இந்த ரோடு வந்து சிங்கிள் ரோடு தான், ஃபோர் வே கிடையாது. சிங்கிள்னால் டபுள் ட்ராக்கு ஒரே ரோடு. அங்கங்கே வேலை பார்க்கும்போது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கிறணும். ஓகே, நம்ம அந்த ரோடு முடிஞ்சு நம்ம ஃபோர் வேல வந்து ஜாயிண்ட் ஆயாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் போட்டிருக்கு.
ஓகே, அவ்வளோதாங்க. நம்ம இயற்கையை நல்லா ரசிச்சுட்டு இந்த குளிர்ந்த காற்றுலையும் நல்லா சூப்பராக போயிட்டு வந்தாச்சு. சரி, ஒருத்தர் நின்று அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு அஞ்சு நிமிஷம் பார்த்தோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆடுகள்லாம் அப்படியே சூப்பராக மேய்ஞ்சிக்கிட்டு அழகாக இருந்துச்சு. சரி ஓகே ரைட், அப்படியே கிளம்புவோம் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வரும்போது பார்த்திங்கன்னா கூட்டம் சரியான கூட்டங்க. யாரோ கட்சிக்காரங்க யாரோ வராங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போனோம். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஓகே ரைட், நம்மளோட பழனி பயணம் வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். நம்ம அந்த திரும்ப தனக்கவங்க ரோட்டுக்குள்ளே வந்தாச்சு. இனி வீட்டுக்கு போகிறது தான் பாக்கி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.